டிசம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து நாலாம் தேதிக்குள்ள இந்தியா ஒரு நோட்டம் ஒன்று அறிவிச்சிருக்கு. இந்த நோட்டம் சுமாராக மூவாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் இருக்கிற சூழ்நிலையில இது ஒரு அக்னி ஏவுகணையோட வேரியண்ட்டை சோதிக்கிற மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. பட் இந்த நோட்டாமோட ஆரம்பிக்கிற இடம் மற்றும் முடிக்கிற இடம்ன்றது இது இதுவரைக்கும் இந்தியா கிட்ட இல்லாத ஒரு ஏவுகணையை சோதிச்சு பார்க்குற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா இப்படிப்பட்ட நோட்டாமை அக்னி ஏவுகணைக்கு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு சில பேர் ட்விட்டர் மற்றும் சமூக வலைதளங்களில் தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கான காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அது என்னடா புதிய ஏவுகணை இதுவரைக்கும் நம்ம சோதிச்சு பார்க்காது அப்படின்றது தான். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam T P Defence. முதல் விஷயம், ஒரு மூவாயிரம் கிலோமீட்டருக்கு அதிகப்படியான ரேஞ்சில் இருக்கிற ஏவுகணைகள்ன்றது இந்தியா கிட்ட ஏகப்பட்டது இருக்குது. அக்னி நாலு, அக்னி ஐந்து இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அதில் நம்ம ரொம்ப அதிகமாக சோதிக்கிற ஏவுகணை என்ன அப்படின்னா அக்னி ஐந்து. ஏன்னா அக்னி ஐந்தில் ஏகப்பட்ட வேரியன்ட்ஸ் இருக்குது. ஐயாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கு ஒன்று இருக்குது, எட்டாயிரம் கிலோமீட்டருக்கு ஒன்று இருக்குது. அக்னிலே எம்ஐஆர்வி கேப்பபிலிட்டியும் இருக்குது. அண்ட் அக்னி அப்படின்றது தான் இந்தியாவோட மிக முக்கியமான ஏவுகணை, அதுவும் நியூக்ளியர் டிட்டரன்ஸில் அப்படின்றப்ப அந்த ஏவுகணையிலிருந்து ஒரு ஏவுகணையை அடிக்கடி சோதிச்சு பார்ப்பாங்க. ஏன்னா அந்த ஏவுகணை அப் டு டேட் இருக்கணும் மற்றும் ப்ரொடக்ஷன்லேருந்து வரக்கூடிய ஏவுகணைக்கு குவாலிட்டி டெஸ்டிங் அப்படின்றதையும் பண்ணி ஆகணும். ஸோ இதனால் நாலாயிரம் கிலோமீட்டர் ஐயாயிரம் கிலோமீட்டர்னு சொல்லி நம்ம நோட்டம் அறிவிக்கிறப்ப அது தொண்ணூத்தொம்பது சதவீதம் அக்னி ஐந்து ஏவுகணையாக தான் இருக்கும். பட் இந்த தடவை அது அக்னி ஐந்து ஏவுகணை இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்த நோட்டம் ஆரம்பிச்சிருக்கிற இடம்தான். ஸோ வழக்கமாக நம்ம அக்னி மாதிரியான ஏவுகணைகளை தரையிலிருந்து சோதிப்போம். அதற்குன்னு நம்ம ஒரு தீவை ஒதுக்கி வச்சுருக்கோம், அதுதான் அப்துல் கலாம் ஐலண்ட். இந்த தீவுலேருந்து நம்ம சோதிச்சு பார்த்தோம் அப்படின்னா அந்த தீவுலேருந்து தான் நோட்டாம் அறிவிச்சிருப்பாங்க, அது மேப்பில் தெளிவாக தெரியும். ஆனால் இந்த தடவை நோட்டாம்ன்றது எங்கே ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, விசாகப்பட்டினமோட கரையிலேருந்து ஆரம்பித்து கீழே சுமாராக மூவாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் போகுது. விசாகப்பட்டினத்தில் ஏவுகணையை லான்ச் பண்ணுறதுக்கு, சர்ஃபேஸ்லேருந்து போகிற ஏவுகணையை லான்ச் பண்ணுறதுக்கு எந்த ஒரு பிளாட்ஃபார்மும் டெஸ்டிங் ஃபெசிலிட்டியும் கிடையாது. இங்கே நம்ம அதை நல்லா புரிஞ்சுக்கணும். மற்றும் நீர்மூழ்கி கப்பல்களில் இருந்து சோதிக்கக்கூடிய, அதாவது நீர்மூழ்கி கப்பலில் தண்ணிக்கடியிலிருந்து ஏவுகணையை லான்ச் பண்ணால் என்ன மாதிரி இருக்கும் அப்படின்ற சோதிக்கிற அண்டர் கிரவுண்ட் அண்டர் வாட்டர் பிளாட்ஃபார்மும் விசாகப்பட்டினம் பக்கத்தில் கிடையாது. விசாகப்பட்டினம்ல இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய கடற்படைக்கு சொந்தமான மிக மிக முக்கியமான மிலிட்டரி பேஸ். அந்த மிலிட்டரி பேஸில் இந்தியாவோட ஃப்ளாக்ஷிப் வார்ஷிப் எல்லாமே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும். ஐஎன்எஸ் விக்ராந்தில் ஆரம்பித்து விசாகப்பட்டினம் கிளாஸ் டெஸ்ட்ராயர்ஸ் வரைக்கும். இது எல்லாத்தையும் தாண்டி இந்தியாவோட நியூக்ளியர் டிட்டரன்ஸுக்கு பயன்படுத்தக்கூடிய ஐஎன்எஸ் அரிஹாந்த் அரிகாத்தும் அந்த இடத்துல தான் நிற்கும். ஓகே, இப்போ இப்படி முக்கியமான நேவல் பிளாட்ஃபார்ம்ஸ்லாம் அங்கே நிற்கிறப்ப அதுலேருந்து மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ஏவுகணையை சோதிச்சு பார்க்க முடியுமா அப்படின்னு பார்த்தோம்னா, இதுவரைக்கும் இந்தியாவோட வார்ஷிப்ஸ் எதுலேயுமே மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ரேஞ்ச் போகிற அளவுக்கு ஏவுகணையை சோதிக்கிற கெப்பாசிட்டிலாம் கிடையாது. ஒன்றை தவிர அதுதான் இந்தியாவோட S S B N submarine launch nuclear மிசைலை தான் இப்போ நம்ம சோதிச்சு பார்க்க போகிறோம். இந்தியாவோட இரண்டு நீர்மூழ்கி கப்பல்களில் ஒன்றுலேருந்து சுமாராக இருபது டன் எடை இருக்கக்கூடிய மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் போகக்கூடிய மற்றும் மல்டிபிள் இண்டிபெண்ட் ரீஎன்ட்ரி வெஹிக்கிள் அப்படின்னு அழைக்கப்படுற அதிகப்படியான வார்ஹெட்ஸை சுமந்துட்டு போகிற ரெண்டு டன் பேலோட் கெப்பாசிட்டியில் இருக்கிற ஏவுகணை தான் கே ஃபோர். இந்த கே ஃபோரை தான் நம்மக்கிட்ட ஆல்ரெடி இருக்கக்கூடிய இரண்டு அணு ஆயுதங்களை எடுத்துகிட்டு போகக்கூடிய நியூக்ளியர் பலிஸ்டிக் மிசைல் சம்மரின்லேருந்து சோதிச்சு பார்க்க போகிறோம். ஏன்னா விசாகப்பட்டினம்லேருந்து இவ்வளோ ரேஞ்ச் இருக்கிற ஒரு ஏவுகணையை லான்ச் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டின்றது இந்தியாவோட நியூக்ளியர் பலிஸ்டிக் மிசைல் சம்மரினுக்கு மட்டும்தான் இருக்குது. ஸோ இந்த சோதனைன்றது மிக மிக முக்கியமான ஒன்று இந்தியாவோட எதிர்காலத்துக்கு. ஏன் அப்படின்னா, ஏன்னா நியூக்ளியர் ட்ரேடை நம்ம முழுமைப்படுத்தணும் அப்படின்னா இந்த அண்டர் வாட்டர் சம்மரின்ஸ்ன்றது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. மற்றும் எதிரி நம்ம மேலே அணு ஆயுத தாக்குதல் நடத்தினா நம்மளோட ஏர் மற்றும் சர்ஃபேஸ் ஆசெட்ஸ் எல்லாத்தையுமே அவங்களால அழித்து விட முடியும். அப்போது அந்த சூழ்நிலையில் கடலுக்கடியிலிருந்து நம்மளோட எதிரிக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரே ஆள் யார் அப்படின்னா இந்த நியூக்ளியர் சம்மரின்ஸ். இந்த நியூக்ளியர் சம்மரின்ஸ் நம்மக்கிட்ட சரியான எண்ணிக்கையில், சரியான அளவில், சரியான நேரங்களில் பேட்ரோலிங்க்கு அனுப்ப முடிஞ்சிச்சு அப்படின்னா இந்தியாவுக்கு எதிராக எந்த நாட்டாலையும் வாலாட்ட முடியாது. சீனா இந்தியாவுக்கு எதிராக போர் தொடுக்க யோசிப்பாங்க, ஆர் போர் தொடுக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா சவுத் சைனா சீல எப்போ வேணும்னாலும் இந்தியாவுக்கு சொந்தமான ஒரு நியூக்ளியர் பலிஸ்டிக் மிசைல் சம்மரின் அவங்க நாட்டை நோக்கி அணு ஆயுதங்களை லான்ச் பண்ணுன்றது அவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக எந்த ஒரு அக்ரஷன்லையும் ஈடுபட மாட்டாங்க. இது இந்தியாவோட எதிர்காலத்தையே தீர்மானிக்கக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்ம். சாதாரணமாக நம்ம கடந்து போகிற விஷயமே கிடையாது. ஸோ அப்படிப்பட்ட பிளாட்ஃபார்மில் இருந்து லான்ச் பண்ண போகிறது தான் கே ஃபோர். கே ஃபோரை இதற்கு முன்னாடி நம்ம சம்மர் சம்மர்சிபிள் பிளாட்ஃபார்ம்லேருந்து சோதிச்சு பார்த்துருக்கோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இதில் சில பிரச்சனைகள் வந்துச்சு நமக்கு. அதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சரியாக சோதிச்சு பார்க்குறோம். இப்போது இதை நீர்மூழ்கி கப்பல்லேருந்து சோதிச்சிட்டோம் அப்படின்னா இதை ஆக்டிவ் காம்பேட் டியூட்டிக்கு டெப்ளாய் பண்ணப்படும். அதாவது இது வரைக்கும் நம்ம இந்த கே ஃபோரை நீர்மூழ்கி கப்பல்லேருந்து சோதிச்சு பார்க்கல அப்படின்ற காரணத்தினால் இது எப்படி வேலை செய்யும் அப்படின்றது நமக்கு தெரியாது. மற்றும் நம்மளோட எதிரிகள் வந்து இதை ஒரு பாயிண்டாக பயன்படுத்தி இந்தியாவோட அந்த ஏவுகணைன்றது அன்டெஸ்டடாக இருக்குது, அண்ட் அந்த ஏவுகணையால் மட்டும்தான் மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் போக முடியும், அதை தவிர்த்து அந்த நீர்மூழ்கி கப்பலில் இருக்கிற ஏவுகணையால் வெறும் எழுநூற்றம்பது கிலோமீட்டர் தான் போக முடியும் அப்படின்றப்ப நம்ம நம்ம ஆட்டத்தை ஆரம்பிக்கலாம் அப்படின்ற ஒரு மென்டாலிட்டியில் இருப்பாங்க. ஸோ இந்த ஏவுகணையை நம்ம நீர்மூழ்கி கப்பல்லேருந்து லான்ச் பண்ணி சோதிச்சிட்டோம்னா, இதுக்கு முன்னாடி நம்ம அண்டர் கிரவுண்ட் பிளா அண்டர் வாட்டர் பிளாட்ஃபார்ம்லேருந்து சோதிச்சு பார்த்துருப்போம். என்னதான் அது ரெண்டும் ஒரே மாதிரியான சிமுலேஷனை கொண்டு வந்தாலும் நீர்மூழ்கி கப்பலேருந்து லான்ச் பண்ணுறது நீர்மூழ்கி கப்பலேருந்து லான்ச் பண்ணுறது தான். At the end of the day அதுலேருந்து தான் போகணும். ஸோ அந்த ஒரு காரியத்தை நம்ம இப்போ பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இது இந்தியாவோட பேரை மற்றும் இந்தியாவோட நியூக்ளியர் ஸ்ட்ரைக் கேப்பபிலிட்டியை உலகம் முழுக்க கொண்டு போகும். அண்ட் இந்த சோதனையை பொறுத்த வரைக்கும் இதை போட்டிருக்கிற டேட்டுன்றது டிசம்பர் ஒன்றுலேருந்து நாலுக்குள்ளே தான் இருக்குது. ஆனால் இது மாறுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா சீனாவுக்கு சொந்தமான ஸ்பை வெசல்ஸ் இந்தியாவை நோக்கி படையெடுக்க ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள்லாம் கேட்பீங்க, சீனாவோட ஸ்பை வெசல்ஸ்லாம் இந்தியாவோட டெரிட்டரிக்கு பக்கத்தில் என்னப்பா பண்ணுறாங்க அப்படின்னு. ஆக்சுவலாக இன்டர்நேஷ்னல் லா படி ரைட் ஆஃப் வே ஒன்று இருக்குது. இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் அவங்க லூப்போலாக பயன்படுத்தி, அதுவும் குறிப்பாக அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய மிசைல் ட்ராக்கிங் வெசல்ஸ் எல்லாத்தையுமே Research வெசல் அப்படின்ற ஒரு லேபிளை போட்டு, இதெல்லாம் மிலிட்டரி ஷிப்பே கிடையாது, இதெல்லாம் சிவிலியன் ஷிப்பு, அண்டர் வாட்டரில் இருக்கக்கூடிய ரீசோர்ஸஸை நான் மேப் பண்ணுறேன் அப்படின்ற பேரில் அவங்களோட Research வெசல்ஸ் அப்படின்னு அழைக்கப்படுற மிலிட்ரி வெசல்ஸை அனுப்பி விடுறாங்க. இப்போ இந்த லூப்போலை பயன்படுத்தி தான் அவங்க இந்தியா பக்கத்தில் வந்துட்டு இந்தியா ஏவுகணை வந்து எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்றத ட்ராக் பண்ணுறாங்க. இதனால் அவங்களுக்கு பெட்டர் டிஃபென்சிவ் மெக்கானிசம்ஸை உருவாக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இங்கே இருக்கிற மிஸ்கன்செப்ஷன் என்ன அப்படின்னா, சைனீஸ் ட்ராக்கிங் வெசல்ஸால் இந்தியாவோட ஏவுகணைகளோட ரகசியங்களை தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லி உருட்டுறது தான். கண்டிப்பாக கிடையாது. சைனீஸ் ட்ராக்கிங் வெசலால் இந்திய ஏவுகணை எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுது, அதோட அதிகபட்ச வேகம் என்ன, அது எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணுது, எந்த ஆல்டிடியூட் போகுதுன்ற முக்கியமான தகவல்கள், அதாவது நம்ம வெளியே சொல்கிற தகவல்களும் ஆக்சுவலாக அந்த ஏவுகணை பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறதும் ஒன்று தானா அப்படின்றத அவங்களால கிராஸ் வெரிஃபை தான் பண்ண முடியும். அதை தாண்டி வேறு எதுவும் பண்ண முடியாது. ஸோ நம்ம எட்டாயிரம் கிலோமீட்டருக்கு ஒரு ஏவுகணையை சோதிச்சுட்டு ஐயாயிரம் கிலோமீட்டர் தான் இப்போ இதோட ரேஞ்ச் அப்படின்னு சொன்னோம்னா சீனர்கள் கண்டுபிடிச்சிருவாங்க. ஆர் நம்ம ஐயாயிரம் கிலோமீட்டருக்கு ஏவுகணையை சோதிச்சுட்டு எட்டாயிரம் கிலோமீட்டர் சொன்னோம்னா அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ ஏவுகணையோட ரியல் கேப்பபிலிட்டி என்ன அப்படின்றது தான் சீனர்களுக்கு தெரியுமே தவிர, அந்த ஏவுகணையை கவுண்டர் பண்ணுறதுக்கோ இல்லை அந்த ஏவுகணையோட ரகசியங்களையோ தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ஸ்பை வெசல்ஸ் கேப்பபிள் கிடையாது. அவங்க என்ன மிசைலோட உள்ளே இருக்கக்கூடிய பாகங்கள் எல்லாத்தையும் எக்ஸ்ரே வழியாக அந்த ஸ்பை வெசல்ஸில் பார்ப்பாங்க. அந்த ஏவுகணை எங்கே போகுதுன்றதை ட்ராக் தான் பண்ண முடியும் அவங்களால. ட்ராக்கிங் டேட்டா வச்சு அந்த மிசைலை ஹேக்லாம் பண்ண முடியாது. அதோட ரியல் கேப்பபிலிட்டியை தான் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இந்த காணொலியில் நான் சைனீஸ் ஸ்பை வெசல்ஸை பற்றியும் இந்த கே ஃபோரை பற்றி சொல்லியிருப்பேன். இதோட உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல நிறைய தகவலை தெரிந்து கொள்ள டிபி நியூஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.